சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பரிசை நோக்கி எடுத்து வரப்படும் ஒலிம்பிக் தீபம் மீதான சதி நடவடிக்கைக்குரிய சந்தேக நபர் France இல் கைது செய்யப்பட்டுள்ளார். Paris 2024 ஒலிம்பிக் பரா ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னதாக மே 23 அன்று தென்மேற்கு France இன் சென் எமிலியனில் ஒலிம்பிக் தீபம் வலம் வந்த வேளையில் பொதுமக்கள் கூடி வரவேற்றிருந்தனர். France இன் செ எமிலியன் நகரில் இருந்து போதோ நகருக்குள் ஒலிம்பிக் தீபம் நுழைந்திருக்கின்றது. போதோவில் ஒலிம்பிக் தீப ஓட்டம் நடைபெறும் வேளையில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். அவர் சில விவரங்களை வழங்கியிருக்கிறார். ஆனால் வியாழக்கிழமை அன்று ஒலிம்பிக் தீப ஓட்டத்தின் போது பாதுகாப்பை உறுதி செய்ததற்காக காவல்துறையை உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் பாராட்டியுள்ளார். ஜூலை 26ஆம் தேதி தொடங்கும் Paris ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு முன்னதாக ஒலிம்பிக் தீபம் இந்த மாத தொடக்கத்தில் மாசை நகரத்தை வந்தடைந்தது. பிரான்சின் முக்கிய நகரங்கள் ஊடாக வலம் பெறும் ஒலிம்பிக் தீபம் இந்த ஓட்டத்தின் மீது தாக்குதல் மேற்கொள்ள திட்டமிட்ட சந்தேக நபர் அலெக்ஸ் ஜி என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அவரது வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் ரப்பர் பெலட், ரிவால்வர், பல மொபைல் போன்கள், கணினி ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. பிரான்சின் பிரதான நிலப்பரப்புகளில் 12,070 கிலோமீட்டர் பயணிக்கும் ஒலிம்பிக் தீப ஓட்டத்தை உன்னிப்பாக கண்காணிக்க ஆளில்லாத விமான எதிர்ப்பு நிபுணர்கள் போலீசாருடன் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். நுவல் கலடோனி பசிபிக் பிரதேசம் வரை சுடர் பயணிக்க இருந்தது. ஆனால் கடந்த 10 நாட்களாக அங்கு நடைபெற்று வரும் கலவரம் அந்த பாதையை ரத்து செய்ய அமைப்பாளர்களை தூண்டியிருக்கின்றது. France நாட்டிற்கு வரும் பிரித்தானியர்கள் எதிர்பாராத சுற்றுலா வரி உயர்வுகளை சந்திக்க உள்ளனர். இது பற்றிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குடும்ப விடுமுறையாயின் 350 பவுண்ட்ஸ் வரை செலுத்த ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. பிரான்சுக்கு வருகை தரும் பிரித்தானியர்களுக்கு கெட்டி அதிக வரி விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிபுணர்களின் கூற்றுப்படி பரிசுக்கு விடுமுறைக்கு வருபவர்களுக்கு சுற்றுலா வரி உயர்வுகள் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். Paris நீண்ட காலமாக ஒரு பிரபலமான விடுமுறை இடமாக இருந்து வருகின்றது. மேலும் இது 2024 ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதால் இந்த ஆண்டு இன்னும் அதிகமான பார்வையாளர்களை பெற உள்ளது. இந்த ஆண்டு நகரம் சுற்றுலா வரியை சுமார் 200% அதிகரித்துள்ளது என ஒரு பயண நிருபர் எச்சரித்துள்ளார்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Faubourg Saint-Denis, Paris 10.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris ஹோலோகாஸ்ட் நினைவுச் சின்னத்தை பெல்ஜியத்தில் சேதப்படுத்திய சந்தேக நபர்களை பிரெஞ்சு காவல்துறை கண்காணித்துள்ளது. கடந்த வாரம் Paris ஹோலோகாஸ்ட் நினைவுச் சின்னத்தை எல்லைக்கு அப்பால் பெல்ஜியத்தில் சிதைத்ததில் 3 சந்தேக நபர்களை பிரெஞ்சு போலீசார் கண்காணித்துள்ளனர் என்று வழக்குரைஞர்கள் புதன்கிழமை அன்று தெரிவித்திருக்கின்றார்கள். Paris இன் தென்கிழக்கில் உள்ள பேர்சி பேருந்து நிலையத்தில் இருந்து பெல்ஜியத்திற்கு புறப்படுவதற்கு முன்னர் Paris வழியாக சென்ற சந்தேக நபர்கள் பாதுகாப்பு காணொளி காட்சிகளின் ஊடாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை வழக்குரைஞர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களின் முன்பதிவுகள் பல்கேரியாவில் இருந்து செய்யப்பட்டவை என்று புலனாய்வாளர்கள் மேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹோலோகாஸ்ட் நினைவுச் சின்னத்தில் உள்ள நீதிமான்களின் சுவரில் சிவப்பு கைகள் வெட்டப்பட்டிருந்தன. இது இரண்டாம் உலகப் போரில் France இன் நாஜி ஆக்கிரமிப்பின் போது யூதர்களை காப்பாற்றியதற்காக 3900 பேரை பட்டியலிட்டிருக்கிறது. தேசிய இன மத நோக்கங்களுக்காக பாதுகாக்கப்பட்ட வரலாற்று கட்டிடத்திற்கு ஏற்பட்ட சேதம் குறித்து வழக்குரைஞர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். வரலாற்று ரீதியாக பிரெஞ்சு யூத வாழ்வின் மையமான மத்திய Paris இன் மராய் மாவட்டத்தில் இதே போன்ற குறிச்சொற்கள் காணப்பட்டன.
காசாவில் பலஸ்தீனிய போராளி குழுவான ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் பிரச்சாரத்தில் மாணவர்கள் இந்த மாத தொடக்கத்தில் போர் நிறுத்தத்திற்காக பயன்படுத்திய படங்களை அவை எதிரொலித்துள்ளன. அவர்களின் கண்டுபிடிப்பு யூத எதிர்ப்பு மீதான சீற்றத்தின் புதிய அலையை தூண்டியிருக்கின்றது. ஹோலோகோஸ்ட் நினைவு சின்னம் சேதப்படுத்தலுக்கு பின்னால் ரஷ்யா உள்ளதா என்று France விசாரிக்கின்றது. ரஷ்ய பாதுகாப்பு சேவைகள் Paris இல் நாச வேலைகளுக்கு உத்தரவிட்டதற்கான சாத்தியக்கூறுகளை புலனாய்வாளர்கள் தேடுவதாக அறிக்கைகள் கூறுகின்றன. கடந்த வாரம் Paris இன் ஹோலோகோஸ்ட் நினைவு சின்னத்தின் சுவரில் வரையப்பட்ட கிராஃபிட்டி ரஷ்யாவில் இருந்து ஒருங்கிணைக்கப்பட்ட சீர்குலைவு நடவடிக்கையா என்பதை France விசாரித்து வருவதாக பிரெஞ்சு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மே 14 காலை நினைவு சின்னத்தின் வெளிப்புற சுவர்களில் ஒன்றில் சுமார் 20 ஸ்ப்ரே வர்ணம் பூசப்பட்ட சிவப்பு கை சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது France இன் நாஜி ஆக்கிரமிப்பின் போது யூதர்களை துன்புறுத்தலில் இருந்து காப்பாற்றிய நபர்களை கௌரவிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. Paris நகர மாதா ஆன் இடல்கோ கிராஃபிட்டியை ஒரு யூத விரோத செயலாக உடனடியாக வழக்கறிஞர்களிடம் தெரிவித்தார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ இந்த செயலை வெறுக்கத்தக்க யூத விரோதம் என்று கண்டித்துள்ளார். ஹோலோகோஸ்டின் போது யூதர்களை காப்பாற்றியவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவகத்தை இந்த அழிவு சேதப்படுத்தியது என்று அவர் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஹோலோகோஸ்ட் நினைவகத்தின் வீடியோ கண்காணிப்பில் அதிகாலை 3 மணி அளவில் ஸ்ப்ரே பெயிண்ட் மற்றும் ஸ்டென்சில்களுடன் வந்த 2-3 நபர்கள் அங்கு பதிவாகியிருக்கின்றனர். மொபைல் போன் தகவல் மூலம் அவர்கள் விரைவில் அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
France இல் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் France இல் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
Paris ஒர்லி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்றனர். France விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களின் வேலை நிறுத்தம் இந்த வார இறுதியில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒர்லி சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரியும் கட்டுப்பாட்டாளர்களே வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஆகிய 2 நாட்களும் இந்த வேலை நிறுத்தம் நடைபெற உள்ளதாக வியாழக்கிழமை மாலை அறிவித்தல் வெளியிடப்பட்டது. விமான சேவைகள் இதனால் பாதிப்படையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவல் கலடோனியில் நிகழும் கலவரங்களில் 7வது நபர் உயிரிழந்துள்ளார். மே 24 வெள்ளிக்கிழமை டம்பியாவில் 44 வயது நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரியால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று நுமியா வழக்கறிஞர் அலுவலகம் அறிவித்துள்ளது. வழக்குரைஞரின் கூற்றுப்படி மற்றொரு காவல்துறை அதிகாரியுடன் சுமார் 15 பேர் கொண்ட குழுவால் உடல் ரீதியாக தாக்கப்பட்ட பின்னர் அதிகாரி தனது துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகிறது. பொது அதிகாரம் கொண்ட ஒருவரால் வேண்டுமென்றே கொலை செய்யப்பட்டதற்கான விசாரணை இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவர் இமானுவேல் மேக்ரோ தீவு கூட்டத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார். நுவல் கலடோனி வைல்ட் வெஸ்ட் அல்ல, எனவே குடியரசு அனைத்து புள்ளிகளிலும் அதிகாரத்தை மீண்டும் பெற வேண்டும். நுவல் கலடோனி லா புரோமியரில் ஒளிபரப்பப்பட்ட ஒரு நேர்காணலில் குடியரசுத் தலைவர் France இல் எல்லோரும் தங்களை தற்காத்துக் கொள்வதில்லை என்று கூறியிருக்கிறார். 10 நாட்களாக பிரதேசத்தில் நிகழும் வன்முறை கலவரங்கள் மற்றும் அவர்களின் சுற்றுப்புறங்களின் பாதுகாப்பை ஒழுங்கமைப்பும் போராளிகளின் குழுக்களை அவர் குறிப்பிட்டே இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
நுவல் கலடோனி வாக்களிப்பு சீர்திருத்தத்தை தாமதப்படுத்துகிறது. இதனை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மேற்கொண்டுள்ளார். நுவல் கலடோனியில் ஏற்பட்ட எதிர்ப்பு, கலவரம் என்பனவற்றை அடுத்தே இந்த தாமதப்படுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது. பிரான்சின் ஆளுகைக்கு உட்பட்ட பசிபிக் தீவில் அரசியல் தலைவர்களை சந்தித்த குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் மாற்றங்கள் பலத்தால் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று அழுத்தமாக கூறியுள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன், படைத்துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னோ ஆகியோருடன் நுவல் கலடோனியில் நுமியா மத்திய காவல் நிலையத்தை பார்வையிட்டுள்ளார். பிரான்சின் ஆளுகைக்கு உட்பட்ட பசிபிக் தீவுகளில் உள்ள பழங்குடி கனக் மக்கள் தங்கள் வாக்குகளை நீர்த்து போகச் செய்து சுதந்திரத்திற்கான போராட்டத்தை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் என்று நுவல் கலடோனியில் வாக்களிக்கும் சீர்திருத்தத்தை தாமதப்படுத்துவதாக எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். உள்ளூர் அரசியல் தலைவர்களை சந்தித்த பின்னர் நுவல் கலடோனியன் தலைநகரான நுமியாவில் வியாழக்கிழமை அன்று பேசிய மேக்ரோ தனது இறுதி நோக்கம் சட்டத்தில் கையெழுத்திட வேண்டியது, ஆனால் அமைதி திரும்பினால் மாத்திரமே தீவின் எதிர்காலத்தில் ஒரு பரந்த ஒப்பந்தத்தை உருவாக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். நுவல் கலடோனி வன்முறைக்கு அஜர்பைஜான் மீது France குற்றம் சாட்டுகின்றது. நுவல் கலடோனியில் 10 வருடங்கள் அல்லது அதற்கு மேலாக வாழ்ந்து வரும் ஆயிரக்கணக்கான பிரெஞ்சு குடியிருப்பாளர்களை வாக்களிப்பதற்கு அனுமதிக்கும் திட்டங்களுக்கு எதிராக 1.5 வாரங்களுக்கு முன்பு போராட்டங்கள் வெடித்ததில் இருந்து 3 இளம் கனெக்ஸ் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டனர். சுமார் 280 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்தை மேம்படுத்த இந்த நடவடிக்கை தேவை என்று Paris கூறுகின்றது. மக்கள் தொகையில் ஏறத்தாழ கால்வாசி பகுதியினர் ஐரோப்பியர்கள், அதிலும் முக்கியமாக பிரெஞ்சுக்காரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கனாக்ஸின் தலைவர்கள் சீர்திருத்தம் தங்கள் வாக்குகளை நீர்த்து போகச் செய்து சுதந்திரம் குறித்த எந்தவொரு எதிர்கால வாக்கெடுப்பையும் நிறைவேற்றுவதை கடினமாக்கும் என்ற அச்சத்தில் அதனை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். வியாழக்கிழமை அதிகாலை நுவல் கலடோனி தீவை சென்றடைந்த எமானுவல் மேக்ரோ அவர்கள் அமைதியை மீட்டெடுப்பது, வன்முறை மற்றும் ஒழுங்கினத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீட்டெடுப்பது, அரசியல் உரையாடல்களை கொண்டுவர உதவுவது தனது உடனடி முன்னுரிமை என்று கூறியிருந்தார்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.